மாமா.
வெறி வருது, சீக்கிரம் ஊற்று.
இங்கே வேறு கிரேவி.
அட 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 அட, பொம்பளைனா நீ தண்டி. ஊறி வேகமாக வெறி வருது, கிண்டிக்கிட்டு இருக்கப்பதான் கடுப்பேற்றிக்கிட்டு. இந்த வாழை குந்துட்டு போடு. ம், போதும் போதுண்டி. எது ஒரு தோய். ம் ம்.
கடுப்பு. என் மாமியாருமே வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லாவே தெரியுது.
இறக்கலாமா இப்போ?
இறக்கிடலாம். வாவ், உடையவே ரெடி மீன்.
தெரியுதா?
ம், ஓகே, ப்ரிப்ரேஷன் ஓவர்.
மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க திவ்யா?
மீன் குழம்புக்கு போகலாமா இப்போ? வெங்காயம், தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சாச்சு, ரெடியாக இருக்குது.
போலாம். எல்லாமே ஆல்ரெடி வச்சாச்சா? ம்.
இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு, ஓகேவா?
ம்.
இது வந்து என் கிழவி எனக்கு சொல்லி தந்தது.
ம்.
ஆக்சுவலாக கூப்பிட்டு பக்கத்தில் உட்காந்துலாம் சொல்லி தரல, தூரத்துலேருந்து அவள் வைக்கிறத பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மீன் குழம்புனா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி அந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
ம்.
இப்போ என்னன்னா வெங்காயம் தக்காளி வதக்காமல் மிளகாத்தூள் அதெல்லாம் போடாமல் முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்கும் வெங்காயம் தக்காளி தேவை தான்.
ம்.
எப்படி பண்ணுற அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களா?
ம்.
ஓகே, சட்டி காஞ்சிருச்சு.
ஏடி சட்டி கஞ்சி தொட்டு பார்க்குற?
தொட்டெல்லாம் பார்க்கலங்க, இப்படி பார்த்தாலே உனக்கு அனல் கையில் படும்.
ம்.
எண்ணெய் ஊற்றியாச்சா? கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும். Because ஆமாம், இது வந்து குழம்புக்கு இல்லை, மசாலாக்கு தானே.
மீன் குழம்புக்கு. ஓ,
மசாலாக்கு நிறைய ஊற்றணும் அவசியம் இல்லைல்ல.
லியோ என்ன செய்கிறா? லியோ பார்க்குறீங்களா காய்ஸ்? இப்படி அவங்க அம்மாவை லுக்கு விட்ட மணியாகவே இருக்கான்.
தக்காளி வேணுமா உனக்கு?
ஏய் மானகட்டது இந்தர்றா மானகட்டவனே.
தக்காளி வேணுமா? தக்காளி வேணுமா? என்ன வேணும்?
என்னடி வேணும், என்னடி வேணும்?
ஓகே
ஓகே, என்ன கஞ்சிச்சா?
ம்
என்ன கஞ்சிச்சு? இப்போ பூண்டு எடுத்திருக்கேன்.
ம்
ஓகேவா? 10 பல்லு பூண்டு இருக்கும். பூண்டு பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது காய்ஸ். கொஞ்சம் பெரிய பல்லு பூண்டு இது. தள்ளி போய்க்கோங்க, சிம்மில் வச்சுப்போம், ரொம்ப அனல் அடிக்கும்.
ம்
எல்லாருமே வந்து மீன் குழம்புக்கு வந்து இல்லாத காரணத்தில் அம்மாவுமே என் மாமியாருமே வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து வெங்காயம் பெரிய வெங்காயம் தக்காளி தான் இருக்குது. பூண்டு படைச்சி பூண்டு வந்து நிறம் மாறிச்சு. இப்போ வெங்காயம் போட வேண்டியதான். கொஞ்சம் மசாலாக்கும் கொஞ்சம் வதக்கிறதுக்கும் வெங்காயம் எடுத்து வச்சுக்கணும். தக்காளி வேண்டாம், வெங்காயம் மட்டும் எடுத்து வச்சுக்கணும்.
நேரம் ஆயிடுச்சு.
இது மசாலா வந்து அரைக்க தான் போகிறோம் அப்படின்றதுனால லைட்டாக மைல்டாக ஒரு 50% மட்டும் வெங்காயம் வதங்கினா போதும். ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு சீக்கிரம் வதங்கலை அப்படின்னா லைட்டாக உப்பு போட்டுப்பேன். இது கூடவே வந்து என் கிழவி பண்ணுறது தான் இதெல்லாம், என் கிழவி தான் கற்றுக் கொடுத்தது. சொல்லுவா, சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்ன உடனே இந்த கதையெல்லாம் சொல்லுவா. எப்படி செய்கிறேன், என்ன பண்ண அப்படின்ற உட்காந்து கதையை சொல்லுவா. அப்படி கேட்டு பண்ணது தான் இது. ஓகே, வெங்காயம் வதங்கிச்சா இன்னும் இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ தக்காளி போட வேண்டியதான். அதாவது பேசாமாமா, நீ பாட்டு வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கியே, எதுக்கு தான் வளைச்சு வளைச்சு எடுத்து எனக்கே தெரில.
என்ன பேசுறது? வளைச்சு வளைச்சு ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இதை வளைச்சு வளைச்சு எடுத்து அழகா உந்தில் போட்டினா நல்லா போகும். நீ என்னன்னா எந்தில் போக போட சொல்ற.
ஒன்று வேற எந்த வேறையா? எல்லாம் ஒன்று தான்.
என் தங்கச்சி சமைச்சுதான் போட்டுருக்கிறது வெறும் 3000 வியூஸ் தான் போயிருக்கு.
போயிருக்குல்ல. நம்ம சேனல் மட்டும் என்ன, லயன் கிங் சேனல் மட்டுமே ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான் இருந்துச்சு. போக போக தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். எப்பயுமே ஒரு முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா?
சரிதான்.
ஆக்சுவலி காய்ஸ், இவ ஃபோன் ஏன் தெரியுமா இவ்வளோ நேரம் ஆஃப் ஆகி கட்டாயி கட்டாயி வந்திருக்கும்? ஏன் தெரியுமா? மேடம் வந்து டெலீட் பண்ணாமல் நிறைய விஷயத்த வச்சுருக்காங்க. பழைய வீடியோலாம், தேவையில்லாத வீடியோ எல்லாம். இப்போ டெலீட் பண்ணோடனே சூப்பராக இருக்குது தெரியுமா யூஸ் பண்ண.
பழைய வீடியோலாம் இல்லை, போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன்றதுக்காக வச்சிருந்திருப்பேன். நான் டெலிட் பண்ண வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். பார்த்துருக்கீங்களா? நான் போஸ்ட் பண்ண வீடியோஸ் மட்டும் தான் டெலிட் பண்ணுவேன்.
முதல்ல உட்காந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணு, தேவையில்லாதெல்லாம் போஸ்ட் போட்டதெல்லாம் டெலீட் பண்ணு. இப்போ தான் யூஸ் பண்ண நல்லா இருக்கு.
தக்காளியும் கொஞ்சம் வதங்கிட்டோம்.
ம் ம்
தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் வதங்கிடுச்சுன்னா ஒரு மாதிரி மசுங்கிற டைப் வரும்.
ம்
வந்ததுக்கப்புறம் மசாலாஸ்லாம் போடலாம் நம்ம. ஓகேவா? ம்
ம் புளி கரைக்கிறியா?
ம்
ம் இந்த சவுண்டா எப்படி கேட்குது?
ஸ்பீடில் இருக்குல்ல.
உன் பிள்ளைய பாரு,
எதுக்கு தான் என் பிள்ளை இப்படி நிற்குதுன்னு எனக்கே தெரில. நீங்கள் ஏன் நிற்கிறீங்க? அப்படியே உட்காருங்க.
புளி கரைச்சி ஊற்றும் போது சொல்கிறியா?
புளி கரைச்சில் ஊற்றலாம் மாட்டேன். இப்போது மசாலா தானே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மசாலா ரெடி பண்ணி இதை ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நான் குழம்பே வைப்பேன். சரிதா?
ம் ம்
தக்காளி சாப்பிட்டாயிடுச்சா? அங்கே பாருங்க, மசுங்குதா?
இங்க
மசுங்குதா?
ம் ம் ஆ ஆமாம்.
தெரியுதா? மசுங்குதா? அவ்வளோதான். இப்போ வந்து மசாலாஸ்லாம் போட வேண்டியதான். ஸ்லோவில் வச்சுட்டு. உங்கள் அம்மா எப்படி மாமா பண்ணுவாங்க?
எங்கள் அம்மாலாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க.
நீங்கள் தான் உங்கள் அம்மாவோட மீன் குழம்புக்கு அடிமையாச்சு.
எங்கள் ஊரே அடிமை, எங்கள் ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியே மீன் குழம்புக்கு அடிமை. எங்கள் அம்மா மீன் குழம்புக்கு.
மசாலா அரைக்க போறியா? ஓ சூப்பர், நைஸ் நைஸ்.
ஆறிடுச்சு.
நல்லெண்ணெயில் செய்ய போறியா? வா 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 வா.
ஆமாம், நல்லா இல்லை, கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும் நீங்களாங்களே.
நான் ரெஸ்ட் எடுக்கிற கேப்பில் அப்படியே நீட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும்.
ஆமாம், உங்களுக்கு தான் தெரியுமே எனக்கு அப்படி இருந்தால் பிடிக்காது அப்படின்னு.
ம். மசாலா இதில் அரைக்கணுமா?
ஆமாம்,
மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். ஓகே. ம். உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? இதுதான். இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கிற பத்தியா, அதுதான். அதே நேரத்தில் பிடிக்காது எது தெரியுமா? ம். ஒரு மாதிரி மங்குனியாட்டம் ஆயிட்டுனா தொடவே மாட்டேன். நீட்டாலாம் இருக்க விடவே மாட்டேன். அரைச்சாச்சா? என்னடி இது?
என்ன கார சட்னி மாதிரி இருக்கா?
ம்.
இந்த மசாலா டேஸ்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம். I will try.
எப்போவுமே உங்கள் அம்மா வந்து தக்காளி வெங்காயத்தை வதக்கி அது பண்ணி இது பண்ணி தானே போடுவாங்க.
ம்.
அப்படி தானே சாப்பிட்ருக்கீங்க.
ம்.
இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் என் கையில் மீன் குழம்பு சாப்பிட போகிறீங்க.
ஆமாம்.
கேமராவை காரு கிட்டியாக கொண்டு வருவீங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலா ரெடி. ஓகே, நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சாச்சு.
என்ன இதுவும் சட்னி மாதிரி அரைச்சி வச்சிருக்கிற? என்ன கதைன்னு ஒன்றும் புரியலையே எனக்கு.
போக போக தெரியும். ஓகே,
என்ன காய்ஸ் இது? என்ன கதை? மீன் குழம்புக்கு இப்படியா? ஐயய்யே, நான் இன்னும் புதுசாக பார்த்துட்டு இருக்கேன் அதெல்லாம். ம். ஏண்டி மீன் குழம்புக்கு என்னடி இது? ஒரு பைத்தியக்காரியாக இருக்கு.
யார் நான் போயிட்டு கரையா? சரிதான்,
எனக்கு புதுசாக இருக்குது, பயமாக தான் இருக்கு கொஞ்சம் சாப்பிட. சாரிடி, தின்றேன்டி, வேறு வழி இல்லை
சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. சரியா?
அப்படின்ற. ரைட்டு, என்னமோ சொல்கிறேன், நானும் செய்கிறேன்.
ஒரு இடத்துல எங்கேயாவது நிற்கிதா பாரு. என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு, என்ன காஞ்சிருச்சு.
ஏன்
ஆமாம், இதில் ஸ்பீடில் வச்சிருக்கல, அதனால சீக்கிரம் காஞ்சிரும்.
ஏன் அதுக்கு கத்துற?
என்ன ஏவா? ஏன்
அழகிட்டனா? ஓகே.
என்ன போட்ட?
கடுகு,
கடுகு,
லைட்டாக சோம்பு, அவ்வளோ.
சோம்பு, கடுகு சோம்பு, கொஞ்சோண்டு வெந்தயம்.
கொஞ்சம் வெந்தயம்.
என்னடி மத்தியானம் நான் பண்ண முட்டை குழம்பு மாதிரி எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு இருக்க.
சரி, நான் என்ன உங்களை மாதிரி பைத்தியமா?
ஃப்ளோவில் என்ன பைத்தியன்ற பத்தியா? அடுத்து நான் வெங்காயம் போடுறேன். ஸ்லோவில் வச்சுக்கோ அடுப்ப. ஸோ இப்போ வந்து கடுகு வெந்தயம் சோம்பு போட்டால் இப்போ அது பொரிஞ்சோடனே வெங்காயத்தை அள்ளி போட்டிருக்கான். என்ன கரெக்டா?
ஆமாம்.
என்னாச்சு?
இப்போ மசாலா வந்து நல்லா கொதி வந்துச்சா?
ஓ ஆ
மசாலா வாசனை போயிடுச்சா? இப்போ புளி தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
போயிடுச்சு. புளி தண்ணி.
ஆமாம்,
புளி தண்ணி ஊற்றிடணும்.
புளி தண்ணி ஊற்றி இது ஒன்று ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
ம்
நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம்,
ம்
நல்லா சுண்ட அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறம் மீன் எடுத்து போட வேண்டியதான்.
அவ்வளோதான். இது இப்போ சுண்டணும்.
ஆமாம்,
இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்போ. ஓகே,
இது சுண்டதுக்கு அப்புறம் மீன் எடுத்து போட வேண்டியதான்.
இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
உப்பு பார்க்கலையே.
உப்பு இல்லைனாலும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். ஓகே, இது இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டு, இன்னும் ஒரு மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா மசாலாலாம் வந்து மீனில் இறங்கி மீன் கொஞ்சம் வெந்து டேஸ்ட் கொடுக்கும். ஓகே, இப்போ இது கொதிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறீங்களா? ஓகே,
ஓகேம்மா, போட்டுடலாம். என்ன?
எப்படி
ஓ, நல்லா கொதிச்சிருச்சா? ஓகே.
என்ன பிரிஞ்சு வந்துச்சா?
என்ன பிரிஞ்சு நீ சொல்கிற எனக்கு தெரியாது அதெல்லாம். நீ சொல்கிற நான் கேட்குறேன், அவ்வளோதான். ஓகே, இரு ஒரு நிமிஷம். என்ன பண்ண போகிறோம்?
இப்போ என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போகிறோம்?
ஸ்டோவில் வச்சுட்டு
நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
மீனை போட வேண்டியதுதான். இப்போ மீன் வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க.
ம் ம் மீனை போட்டாச்சு. இப்போ போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும் திரும்ப இல்லை?
ஆமாம், மீன் வேகணும்ல.
ஓகே, கொதிச்சுட்டு பார்ப்போம். ஓ, கரையாமல் இருக்கு.
ஆமாம், இல்லைன்னா உடஞ்சிரும்ல.
ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன?
இப்போ மீனை வேகிறதுக்கு கொதிக்கட்டும்.
ம் ம் ம்
சரியா? மீன் போட்டாச்சு. இப்போ மீன் வேகணும்ல,
ம் இங்கே மீன் எடுத்து காட்டு பார்ப்போம்.
அதனால
ம், ஆமாண்டி, ஆமாம். Okay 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 okay.
ஓகேவா? இப்போ இது வந்து
உன் பிள்ளைக்கு இங்கே வா வான்னு இழுக்குது.
ஸ்மெல் இழுக்குது போல உனக்கு. மீனை வந்து உடையாம இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறேன்.
ம்,
ஏன்னா மீன் கரண்ட் இழுக்குதுன்னா உடஞ்சிரும். அது உள்ள மூடிடுச்சு. இப்போ கொதிக்கட்டும்.
சரி, மூடி வச்சிருங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாமா எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்து
ம்,
ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டு ஊற வச்சிருவோமா?
மசாலா தடவி வச்சிருவீங்க. ம்
வாங்க, குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ம் ம்
வச்சுச்சோமே.
நல்லா கொதிக்குதே. என்ன கொஞ்சம் சூப்பராக இருக்குடி,
ஸ்மெல் எப்படி? ஸ்மெல் வருது இல்லை?
செம்மையாக இருக்கு. நான் உண்மைக்குமே சொல்கிறேன்.
ம் சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும்ல.
ஆமாம், இன்னும் கொதிச்சு சுண்டணும்.
ம்
சுண்டினாதான் இன்னும் சூப்பராக இருக்கும்.
சரி, மூடி போட்டு மூடி போட்டு ரொம்ப கிண்டாத, எல்லாம் உடஞ்சி போயிடும்.
சுண்டதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு
ம் இறக்கிட வேண்டியதான். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போமா?
ம் ஓகே.
ஓகே ஓகே. ஸோ வந்து
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, திக்காயிடுச்சு, தெரியுதா?
ரொம்ப நல்லா சுண்டி வந்துருச்சு. ஆமாம், நல்லாவே தெரியுது.
இறக்கலாமா இப்போ?
இறக்கிடலாம். வாவ், உடையவே ரெடி மீன்.
ம் தெரியுதா?
ம் ஓகே, ப்ரிப்ரேஷன் ஓவர்.
மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு.
மீன் குழம்பு ரெடி ரெடி.
ஹே டன் ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாப்பிட வேண்டியதுதான் இல்லை?
மீன் குழம்பு நாளைக்கு.
மீன் குழம்பு நாளைக்கு அடி பாவி, நாளைக்கு இது பண்ணுறதுக்காடி.
ஓகே டன்.
ஆமாம்ல, இப்போ அந்த தொக்கு செய்வோம், அந்த தொக்கு சாப்பிட்றலாம்.
ம் சாப்பிட்டியா?
இருந்தாலும் மீன் குழம்பு லைட்டாக டேஸ்ட் பண்ணி இப்போ நம்ம ரிவ்யூ சொல்லிடணும் இல்லையா? ஆ லைட்டாக.
க்ளீன் பண்ணிட்டேன்.
எப்படி நீட் பண்ணிட்டா பாருங்க, வித்தின் செகண்டில் நீட்டாக இருக்குது. நம்ம திவ்யா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதுதான். வேறு கிச்சனை நீட்டாக வச்சுட்டா. ஸோ வந்து சாப்பாடு, இது வந்து தொக்கு, இது எல்லாமே ரெடியாக இருக்குது. திவ்யாமா, மீன் குழம்பு இப்போ ரிவ்யூ சொல்லணும்.
ம்
ஸோ அதனால் நம்ம வந்து லைட்டாக சாப்பிட்டு பார்த்துடலாம். ம் ஓகே, சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிட்லாம். மீன் குழம்பு ஊற்று டேஸ்ட் பண்ணிடுவோம்.
மீன் குழம்பு வாசனை வருது மாமா.
வெறி வருது, சீக்கிரம் ஊற்று.
இங்கே வேறு கிரேவி.
அடா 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 அடா, பொம்பளைனா நீ தாண்டி. ஊறி வேகமா வெறி வருது, கிண்டிக்கிட்டு இருக்கப்பதான் கடுப்பேற்றிக்கிட்டு. இந்த வாழை குந்துட்டு போடு. ம் போதும் போதுண்டி, எது ஒரு தோய். ம் ம்
அப்போதானே இன்னும் தோசை வச்சுட்டேன்.
ம் அதான் பிளான் பண்ணிட்டேன்.
ஒரு நாள் ஒன்றும் ஆயிடாது மாமா.
கடம்பாவே மிரட்டி விட்டுருந்த. இது என்ன மீன்? சங்கரா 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 சங்கரா. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
கடுப்பு.
என்னடி இன்னைக்கு?
சரி பயந்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு ரியாக்ஷனை பார்த்துட்டு கரும பசானே.
ஏய் எதை திங்கிறதுன்னு தெரியலடி.
மீனில் மசாலா இறங்கியிருக்கா?
நீ சத்தியமாக சூப்பராக இருக்குடி.
லியோ உன் மண்டை எத்தனை அந்தண்டு போ. அம்மனே என்ன சொல்லலான்னு பயந்து நிற்கிறேன். நான் வேற இடையில போய் உட்காந்துக்கிறேன்.
திவ்யா ப்ளீஸ் இதே மாதிரி செய்யணுமே. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு மாதிரி செய்கிறேன். இன்னைக்கு மிரட்டி விட்டு அருண் தான் மிஸ் பண்ணிட்டான். ஐயோ அருணே, ஏன்டா இந்த டைம்ல ஊர்ல இருக்கான்? முள்ளு எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. இந்த அமிர்தம் இருக்கும்ல, அமிர்தத்தை நாங்கள் வந்து தின்னதில்லை. அப்படி இருக்கு இந்த மீன் குழம்பு. இன்னைக்கே இவ்வளோ டேஸ்டாக இருக்கு. கண்டிப்பா
நாளைக்கு கொதிக்க வச்சு சுண்ட வச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
தயவு செஞ்சு திவ்யா பெரிய வெளுக்குது காய்ச்சி அடிச்சு நவுத்துற டயட்டாவது மயிராகுது.
உண்மையாவே நல்லா இருக்கா நீனா?
கஷ்டமா நான் திங்க போதும்.
சரி நீ சாப்பிடு. நம்ம மக்களுக்கு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன்னா வீடியோ கட் பண்ற, நீ பாட்டு உசு உசுன்னு தின்னுக்கிட்டு இருக்க.
யாரும் இல்லை
அவங்க நீ என்ன சொல்லுன்னு ஆர்வமா பார்ப்பாங்கல்ல.
காய்ஸ், என் பொண்டாட்டின்னு இல்லை, நிஜமாவே சூப்பராக பண்ணியிருக்கா. தயவு செஞ்சு நான் நினச்சேன் செய்யும்போது காய்ஸ் இதெல்லாம் வந்து என்னோட விளாக் நான் போட்டிருப்பேன், கர்ப்பிணி பெண்கள் இளையம் பலவீனமாங்க இந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து அந்த மாதிரி சமையலை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து கிளியராகவே காமிச்சிருப்பேன் எல்லாமே என்னென்ன போட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்குது.
திவ்யா இன்னைக்கு பண்ண டிப்ஸு என்னென்ன மசாலா எப்படி பண்ணா அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு தயவு செஞ்சு இந்த vlog கீழே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நான் வார்த்தையால் சொல்கிறத நீங்கள் அதை வந்து அவன் என்னென்ன அந்த மசாலாலாம் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க vlogல, அது மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் நான் இன்னைக்கு சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நிஜமே சூப்பராக இருக்குது. Thank you, love you, love you Divya.
Okay.